விஏஓ, எஸ்ஐ உள்ளிட்ட பல்வேறு தேர்வுகளுக்காக அரசு பணிகளுக்காக மாணவர் கூட்டமைப்பு தொடர்ந்து மத்திய தீர்ப்பாயத்தில் வழக்கு தொடுத்து பின்பு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து, நீங்க நீங்க தமிழ்நாட்டிலாம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு வயது கட்டாப் கொடுக்குறாங்க ஒரு ஆசிரியர் பணி நியமனம் போடுறது, ஒரு டிஜிபி போஸ்டிங் போடுறது. பிராந்திய மொழிகளுக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்து சப்ஜெக்ட் வைஸாவே அங்க பாகுபாடு. இது வந்து ஒரு நவீன தீண்டாமை. என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த அதிகார பதவி ஒரு கலைக்கல்லூரில் படிக்கக்கூடிய மாணவனுக்கு வேண்டாமா? கலைக்கல்லூரியில் படிக்கிற மாணவனுக்கு கொடுக்க மாட்டீங்களா? ஒரு ஆறு ஆறு உங்களால மாற்ற முடியாதுன்னு சொல்லும்போது ஒரு நோட்டிபிகேஷன்ல கொடுக்கக்கூடிய சப்ஜெக்டை மட்டும் நீங்க எப்படி மாத்துவீங்கன்னு நாங்க கேட்கிறோம். ஆனா ஊர்காவல் படையை வந்ததுக்காகவே என்னுடைய தன்னுடைய பணி செய்து தன்னுடைய வயது போயிடுச்சுன்னா அவனுக்கு திரும்ப அங்க அந்த வேலை எங்க எங்க இருந்து கிடைக்கும்? அதே மாதிரி பி கேட்டகரிக்கு நீங்க வந்து வயது தளர்வு தர முடியாதுன்னு சொல்றீங்க. அரசின் கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கமே தவிர அரசை அவமானப்படுத்துறது எங்க நோக்கம். கற்பி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து தமிழகம் மற்றும் புதுச்சேரி தேசம் முழுவதும் நடக்கும் பல்வேறு அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நீதி வென்றெடுக்க தங்களது யூடியூப் மூலமாக தங்களது கருத்துக்களை எடுத்து செல்லும் தங்களுக்கு நாங்கள் சார்ந்து இருக்கக்கூடிய மாணவர் கூட்டமைப்பின் சார்பாக எனது வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து புதுச்சேரி மாநிலத்தில் கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருந்து வந்தது. தொடர்ந்து பல கட்ட போராட்டங்கள், ஒவ்வொரு பதவியும் நிரப்புவதற்காக மாணவர் கூட்டமைப்பு பல கட்ட போராட்டங்களை முன்னெடுத்திருப்பதை புதுச்சேரி மக்கள் நன்கு அறிவார்கள். கடந்த ஆட்சியின் போது கொண்டு வரப்பட்ட காவலர் தேர்வு, அதில் அதில் வயது தளர்வு கேட்டு நீண்ட நாட்களுக்கு பிறகு நிரப்பப்படக்கூடியது என்பதனால் வயது தளர்வு கேட்டு நீண்ட நெடிய போராட்டம், கிட்டத்தட்ட மூன்றாண்டு கால போராட்டம், வீதியில் இறங்கி பட்டதாரிகள் பிச்சை எடுத்த போராட்டம், வீதியில் அமர்ந்து மொட்டையடித்த போராட்டம் போன்ற பல்வேறு போராட்டங்கள் நடந்தது. அதே போல தொடக்கப்பள்ளி ஆசிரியர் பணி நியமனம், எல்டிசி யூடிசி போன்ற பணி நியமனங்களை உடனடியாக செய்ய வேண்டும், விஏஓ, எஸ்ஐ உள்ளிட்ட பல்வேறு தேர்வுகளுக்காக அரசு பணிகளுக்காக மாணவர் கூட்டமைப்பு தொடர்ந்து பல கட்ட போராட்டங்களை செய்து வந்தது. புதுச்சேரி மாநிலத்தில் இன்று என்ஆர் காங்கிரஸ் பிஜேபி அரசு ஆட்சிக்கு வந்திருக்கிறது. இதற்கு முன்பாக இருந்த காங்கிரஸ் திமுக கூட்டணி தலைமையிலான மதசார்பற்ற கூட்டணி தலைமையிலான ஆட்சியின் போது துணைநிலை ஆளுநர் கிரண்பேடி அவர்கள் மாநில இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைப்பதை முற்றிலுமாக தடுத்து நிறுத்தினார். அன்று உருவாக்கப்பட்ட பல கோப்புகள் இந்த அரசில அரசாணையாக வழங்கப்பட்டு இன்று அந்த பதவி நியமனங்கள் தொடர்ச்சியாக நடந்து வருகிறது.
காலியாக உள்ள அரசு காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு முயற்சி எடுக்கும் அரசுக்கு எங்களது அமைப்பின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் இந்த தேர்வின் மூலமாக அனைத்து மக்களும் பயனிடும் விதத்தில் இந்த தேர்வு முறைகளை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் தொடர்ச்சியாக அரசாங்கத்திடம் வைத்து வருகிறோம். இது குறிப்பாக இப்போது நடக்க இருக்கக்கூடிய உதவியாளர் பதவி, ஹோம்கார்டு ஊர்காவல் பதவி ப பதவி, தொடக்கப்பள்ளி ஆசிரியர் பதவி, இது போன்ற பல்வேறு பிரச்சனை வச்சுன்னு இருக்கோம். இதில் தொடக்கப்பள்ளி ஆசிரியருக்கு வயது தளர்வு கேட்டு தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் ஒரு சிலரை ஒன்று திரட்டி உயர்நீதிமன்றத்தில் முத வந்து மத்திய தீர்ப்பாயத்தில் வழக்கு தொடுத்து, பின்பு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அந்த வழக்கின் மூலமாக வயது தளர்வு அளிக்க வலியுறுத்தி அரசு அளித்த ஆணை ஆணையோடு காத்திருந்த ஆசிரியர்கள் இன்று ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். நீண்ட கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டு காலமாக ஆசிரியராக ஆகிவிடுவோம் என்ற நம்பிக்கையோடு காத்திருந்தவர்கள் ஏமாற்றப்பட்டது என்பது மிகப்பெரிய வருத்தம். நீதிமன்றத்திற்கு சென்று வயது தளர்வு பெற்று வாருங்கள், வயது தளர்வு தருகிறோம் என்ற உத்தரவாதத்தை அளித்த என்ஆர் காங்கிரஸ் பிஜேபி அரசு வயது தளர்வு உயர்நீதிமன்றத்தின் மூலமாக பெற்று வந்ததற்கு பிறகு அதை தடுத்து நிறுத்தியது. அதற்கு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து தடையாணை பெற்றது என்பது ரொம்ப ஒரு மனிதாபிமானமற்ற ஒரு செயலாக நாங்கள் பார்க்கிறோம். நீண்ட நெடிய இடைவெளிக்கு இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாத போது ஆசிரியர் பணி நியமனத்துக்கு எதிராக நீங்கள் நீங்கள் தமிழ்நாட்டிலாம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு வயது கட் ஆஃப் கொடுக்குறாங்க ஒரு ஆசிரியர் பணி நியமனத்துக்கு போகிறது, ஒரு டிஜிடி போஸ்டிங் போடுறது. ஆனால் புதுச்சேரி மாநிலத்தில் முப்பது வயது கொடுக்குறாங்க ஒரு டிஜிடி போஸ்டிங். இப்போ நிரப்பி இருக்கிறீங்க. எந்த அனுபவம் உள்ள ஆசிரியர்களை நீங்கள் தேர்வு செய்ய போறீங்க இளைஞர்களுக்கு அப்படின்றது, மாணவர்களுக்கு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கு. இந்த சூழ்நிலை வயது தளர்வை ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் சென்று ஒரு தடையாணையை பெற்று, தடை கொடுத்தது வந்து உயர்நீதிமன்றம் ஆணைக்கு தான் தடை கொடுத்தது உச்ச நீதிமன்றம். ஆனால் சட்டத்துக்கு புறம்பாக ஆசிரியர்களை நியமிக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்று காரணம் காட்டி அரசு வந்து இன்னைக்கு நியமனம் செஞ்சிருக்கிறாங்க. அதை இனி இந்த இத்தனை ஆண்டு காலமாக வந்து வயதை தொலைத்த ஆசிரியராகுன்ற கனவோடு இருந்த ஆசிரியர்களுக்கு அந்த பணி திரும்ப வழங்கப்படுமா என்பது மிகப்பெரிய கேள்வி. இதுக்கிடையில் இப்போ உதவியாளர் அசிஸ்டண்ட் போஸ்டிங்கு அசிஸ்டண்ட் போஸ்டிங்கை வந்து எடுக்கிறதுக்கு கேட்ட போதே நாங்கள் உடனடியாக ஒரு அந்த நோட்டிஃபிகேஷன் வரும்போதே அந்த நோட்டிஃபிகேஷனில் சப்ஜெக்டில் குளறுபடி இருந்தது. ரீஜனல் நம்ம வந்து நான்கு பிராந்தியங்களை கொண்ட மாநிலம் நம்ம புதுச்சேரி மாநிலம். இதில் பிராந்திய மொழிகள் வந்து ஒட்டு மொத்தமாக தடுக்கப்பட்டிருந்தது, பிராந்திய மொழிகள் வந்து நிராகரிக்கப்பட்டிருந்தது.
பிராந்திய மொழிகளை விட்டுடுன்னு வந்து நாங்கள் வந்து இது சம்பந்தமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து பிராந்திய மொழிகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கவில்லை என்ற கோரிக்கை வச்சோம். கோரிக்கை வச்ச உடனே அரசாங்கம் அதை ஏற்றுக்கின்னு உடனடியாக அதை வந்து கலைக்கிறோம்னு சொல்லிட்டு மறுபடியும் மறு நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க. மறு நோட்டிஃபிகேஷனும் சப்ஜெக்ட் வைஸ் நாங்கள் சொன்ன குற்றச்சாட்டுகளை எதையுமே அரசாங்கம் சரி செய்யலை. மறுபடியும் மீண்டும் முதலமைச்சரை சந்திச்சு நாங்கள் ஒரு மனு கொடுத்தோம். இவங்க உருவாக்கக்கூடிய எல்லா பாடமுறைகளும் வந்து ஒரு நவீன தீண்டாமையை உருவாக்குற மாதிரியான பாடமுறைகளை உருவாக்குறாங்க. என்னன்னா, ஒரு பொறியியல் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்கள் மிக சுலபமாக எழுதக்கூடிய தேர்வு மாதிரி அந்த தேர்வு முறைகள் இருக்கு. இங்க வந்து கலைக்கல்லூரி, சட்டக்கல்லூரி, மருத்துவம் உள்ளிட்ட பல்வேறு கல்லூரிகள் இருக்கிறாங்க. பல்வேறு துறையில படிக்கக்கூடிய மாணவர்கள் இருக்கிறாங்க. ஒரு தேர்வு முறையை முடிவு செய்யணும் போது ஒரு குறு குறைந்தபட்சமாக ஐம்பது சதவீதமாவது ஈக்குவல் மார்க் வச்சாதான் எல்லா தளத்தில் இருக்கக்கூடியவர்களும் அதிகார பதவிக்கு போக முடியும். இப்போ ஒரு கலைக்கல்லூரியில படிக்கக்கூடியவங்களை போயிட்டு நீங்க பொறியியல் கல்லூரிகளுக்கான கேள்வியை கேட்டால் அதுக்கு பாடம் எழுதலை, அதுக்கு அதுக்கான பதிலை தரல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய தவறான விஷயம். இதை மாண்புமிகு முதலமைச்சர்கிட்ட சொல்லும் போது முதலமைச்சர் வந்து அதுக்கு அதை வந்து ஒரு சந்தேகத்தோடு பார்த்தாலும் அங்க அருகில் இருந்த அரசு செயலர் வந்து நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை சரியானது, இது ஐஏஎஸ் போன்ற தேர்வுகளையும் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தது, அதை கலைத்தார்கள், நாங்கள் எங்க தேர்வு குழுக்கிட்ட வந்து பல முறை பேசியிருக்கோம், ஆனால் வந்து அதுக்கு தீர்வு கிடைக்கல, நாங்கள் அது சம்பந்தமா பேசுறோம்னு சொல்லிட்டு எங்ககிட்ட வாங்கின, அதாவது அந்த எங்களுடைய நாங்கள் எழுதி கொடுத்த அந்த கடிதத்தை வாங்கினாங்க. சப்ஜெக்ட் வைஸாவே அங்க பாகுபாடு. இது வந்து ஒரு நவீன தீண்டாமை. என்னன்னு கேட்டீங்கன்னா, சாதாரணமா இன்னைக்கு வந்து இப்போ ஒரு தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய பிள்ளைகள் ஒரு அரசு கலைக்கல்லூரியிலேயோ மற்ற இடத்துல படிக்கிறது நம்ம அதிகமாக பார்க்க முடியாது. அடித்தட்டு ஊழியர்களுடைய பிள்ளைங்க வேணா படிக்கலாம். ஒரு மேல்தட்டு அதிகாரிகளுடைய பிள்ளைகள் எல்லாம் வந்து அதிகபட்சம் இன்ஜினியரிங் அதுக்கு மேற்கொண்ட படிப்பு தான் இன்னைக்கு மோஸ்ட்லி படிக்கிறாங்க. அப்ப இன்னைக்கு கலைக்கல்லூரி இப்ப சட்டம் போன்ற பள்ளி கல்லூரியில படிக்கக்கூடிய மாணவர்கள் மிக மிக ஏழ்மை நிலையில இருக்கக்கூடிய மாணவர்களாக தான் இருப்பாங்க. அந்த ஏழ்மை நிலையில இருக்கக்கூடிய மாணவர்கள் அதிகாரத்திற்கு வரக்கூடாதுன்னு இங்க ஒரு நவீன தீண்டாமையை இந்த அரசு கையாளுகிறதா என்ற கேள்வி வந்து எங்களுக்கு ஒரு, நாங்க இந்த கேள்வியை இந்த வரியையே மென்ஷன் பண்ணி நாங்க முதலமைச்சர் கடிதம் கொடுத்தோம். நீங்க முடிவு செய்ய இப்ப வந்து நாங்க கடிதம் கொடுத்ததுக்கு பிறகு வரும் காலங்களில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு பணிகளுக்கும் ஒரு பாட முடிவை வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. நல்ல விஷயம். நாங்க அந்த கோரிக்கை வச்சோம், இப்படி ஒரு முடிவு எடுங்க. ஆனா அது சம்பந்தமாக கருத்து கேட்பதற்கு இங்க இருக்கக்கூடிய மாநிலத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை வச்சே கேட்கறீங்க. நான் என்ன சொல்றேன், பாதிச்ச புதுச்சேரியில வந்து ஒரு கல்வியாளர்கள் இல்லையா, புதுச்சேரி மாநிலத்தை பத்தி சிந்திக்கக்கூடியவர்கள் இல்லையா, சமூக அமைப்புகள் இல்லையா, அரசியல் கட்சிகள் இல்லையா, சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்லையா, இவங்களுக்கெல்லாம் இதை பத்தி கோபம் வராதா? இல்லை இவங்களுக்கெல்லாம் இதை பத்தி தெளிவடையாம இருக்கிறீங்களா? இப்ப சாதாரணமா இவங்களுடைய பாடமுறையை முடிவு பண்றதுன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டத்தை நடத்தி அந்த கூட்டத்துல மீண்டும் அவர்கள் என்ன பாடத்திட்டத்தை முடிவு செய்தார்களோ அதே பாடத்திட்டத்தை முடிவு செஞ்சு இதுதான் தேர்வு முறைன்னு சொல்றீங்க. நாளைக்கு அடித்தட்டு இளைஞர்களுக்கு இந்த தேர்வு முறை போய் சேரும்போது வெறும் கணிதவியலும் திறனறிதலும் மட்டும் படிச்சிருந்தா அதிகாரத்துக்கு போதுமா? ஒரு அசிஸ்டண்டா வரக்கூடிய ஒரு அசிஸ்டண்டா ஒருத்தன் இன்னைக்கு ஒரு இருபத்தி ரெண்டு வயசுல போறான்னா அவன் நாளைக்கு ஒரு செயலரா செக்ரட்டரியா பாண்டிச்சேரியோட செக்ரட்டரி ஆக முடியும் உயர் பதவிக்கு. அந்த அதிகார பதவி ஒரு கலைக்கல்லூரியில படிக்கக்கூடிய மாணவனுக்கு வேண்டாமா? கலைக்கல்லூரியில படிக்கிற மாணவனுக்கு கொடுக்க மாட்டீங்களா? ஒரு சட்டம் படிக்கக்கூடிய மாண்டவன் ஒரு அதிக சட்டம் தெரிந்த ஒரு அதிகாரி வந்து நம்ம புதுச்சேரி மாநிலத்துக்கு தேவையில்லையா? அப்ப அது சார்ந்த கேள்விகளை நம்ம வைக்க மாட்டோமா? பொது அறிவுக்கு ஒண்ணு ஒண்ணு ஒரு ஐம்பது சதவீத மதிப்பெண் கொடுத்து அதுல கலை அறிவியல் உள்ளிட்ட உள்ளிட்ட சட்டம் உள்ளிட்ட கேள்விகளை கேட்டா என்ன தப்பு அப்படின்றதுதான் எங்களுடைய கேள்வி. இப்ப நாங்க இது போன்ற விஷயங்களை நாங்க தொடர்ச்சியா அரசாங்கத்திட்ட வந்து பரிந்துரை செஞ்சுட்டே இருக்கிறோம், கேட்டுனே இருக்கிறோம். இது யாருக்கும் புரியாம இருக்குதா, இதனுடைய வேதனை தெரியாம இருக்கிறாங்களா அப்படின்றது தெரியல. ரொம்ப மெத்தன போக்கோடு அரசு செயல்பட்டுருக்குது. ஒண்ணும் இல்லை, இப்ப சமீபத்துல நடந்த ஊர்காவல் படை தேர்வு, இந்த ஊர்காவல் படை தேர்வுல மதிப்பெண் பட்டியல் வந்து நீங்க வந்து மார்க் வைஸ் வந்து நோட்டிபிகேஷன் வெளியிடுறீங்க. ஒரு ஆறு ஆறு உங்களால மாற்ற முடியாதுன்னு சொல்லும்போது ஒரு நோட்டிபிகேஷன்ல கொடுக்கக்கூடிய சப்ஜெக்டை மட்டும் நீங்க எப்படி மாத்துவீங்கன்னு நாங்க கேட்கிறோம். ஒரு சில சப்ஜெக்ட்ல வந்து twenty five twenty five fifty ஃபைவ்னு சொல்லிட்டு மதிப்பெண்ணை கொடுத்துட்டு அந்த மதிப்பெண்ணுக்கு ஏற்ற மாதிரியான கேள்விகள்ல இருந்து பாடம் எடுக்காம நீங்க வந்து உங்க இஷ்டத்துக்கு மாத்துறீங்க. மாத்திட்டு ஆங்கிலத்திலிருந்து முப்பத்தைந்து சதவீதத்துக்கான கேள்வியை பதினைந்து சதவீத மதிப்பெண் வந்து ஆங்கிலத்தை வைக்கிறீங்க. அப்ப ஆங்கில அறிவு படைத்தவன் ஹோம்கார்டு தேர்வுக்கு ஆங்கில அறிவு படைச்சவன் செலெக்ஷன் லிஸ்ட்ல இன்னைக்கு வரான். இப்ப இவன் எல்லாம் வந்து ஊர்காவல் படை தேர்வு, ஏன்னா ஊர்காவல் படை தேர்வு வந்து ஒரு அரசு அதிகார பதவி கிடையாது. நாளைக்கு நடக்கக்கூடிய அசிஸ்டன்ட் எக்ஸாம் எழுதுறவங்களா இருக்கிறாங்க. அதற்கு பின்னாடி வரக்கூடிய இப்ப ஃபயர்மேன் கொடுக்குறீங்க, ஃபயர் சர்வீஸ்ல ஃபயர் சர்வீஸ்க்கு உள்ள போறவங்க இருக்கிறாங்க. இந்த இடங்கள்லாம் மறுபடியும் அந்த ஊர்காவல் படை காலியாகும். ஆனா ஊர்காவல் படையை வந்ததுக்காகவே என்னுடைய தன்னுடைய வயதை அர்ப்பணித்து பணி செய்திருந்தனுடைய வயது போயிடுச்சுன்னா அவனுக்கு திரும்ப அங்க அந்த வேலை எங்க எங்க இருந்து கிடைக்கும்? சரி, இவங்க கிட்ட பல முறை போராடி பார்த்தோம். நீதிமன்றத்துக்கு போனோம். நீதிமன்றத்துக்கு நாங்க வந்து நோட்டிபிகேஷன் அந்த எக்ஸாம் எழுதின அன்னைக்கே கொஸ்டின் பேப்பரை பார்த்த உடனே அரசாங்கத்துக்கு நாங்க அந்த தேர்வு துறைக்கு நாங்க வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறோம். பதினைந்து மதிப்பெண் தவறாக கேட்டிருக்கீங்க, பதினைந்து மதி மதிப்பெண்ணை ரத்து செஞ்சுட்டு நீங்க தேர்வை நடத்துங்கன்னு சொல்லிட்டு கொடுக்குறோம். ஆனா அரசாங்கம் அதை கண்டுக்கல. முதலமைச்சரை சந்திச்சு கொடுக்குறோம், அமைச்சரை சந்திச்சு கொடுக்குறோம். அமைச்சரும் முதலமைச்சரும் நாங்க அதிகாரிகளிடம் பேசுறோம்னு சொல்லிட்டு உத்தரவாதம் கொடுத்தாங்க. பல கட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. இப்ப வந்து அது காலம் தாமதமா கூடாதுங்கிறதுனால நாங்க வழக்குக்கு போறோம், நீதிமன்றத்துக்கு போறோம். ஒரு முறை நீதிமன்றம் போடுறதுன்றது எவ்வளவு பெரிய வழின்றது அரசாங்கம் அதை சிந்திக்குதானு தெரியல. அவன் அவன் இங்க இருக்கிற ஊர்காவல் படை தேர்வுக்கு போறவன் ராத்திரில வந்து மூட்டை தூக்குறான், ஹோட்டல்ல வேலை செய்யறான், சப்ளை வேலை செய்யறான், எவ்வளோ கஷ்டங்கள், ஆட்டோ ஓட்டுறான். இந்த நிலையில இருந்தெல்லாம் மாறி என்னோட தன்னுடைய தனக்கு ஒரு அரசு அடையாளத்தோடு ஒரு பதவி கிடைக்குதுன்னா அது என்னுடைய குடும்பத்தை பாதுகாக்கும், என்னுடைய வாழ்வை பாதுகாக்குன்ற நம்பிக்கையோடு தான் அவன் வந்து அந்த தேர்வு அட்டன் பண்றான். அந்த தேர்வுல அவன் எதை படிச்சானோ அதை கேட்காம இவங்க ஜென்ரலா என்ன கேட்டாங்கன்னா, நீங்க ஒரு ஆங்கிலம் என்பது ஒரு ஜென்ரல் நாலேஜ் தானே, ஜென்ரல் நாலேஜ் அந்த அறிவு கூட வந்து இல்லாம நீங்க எப்படி தேர்வு நீதிமன்றத்துல வந்து நீதியரசர் முன்னாடி கேட்கும்போது நீதியரசர் மிக தெளிவாக துல்லியமாக அந்த பிரச்சனையில அரசாங்கம் செய்த தவறுகளை சுட்டி காட்டி ஒரு தீர்ப்பு கொடுக்குறாரு. சரி, வழக்குக்கு வந்த நா நானூத்தி அறுபத்தி மூணு பேர் செலெக்ஷன்ல இருக்கிறாங்க, அவங்க லைஃப் பாதிக்க தேவையில்ல, மீதி இருக்கக்கூடிய முப்பத்தி ஏழு சீட்டை வந்து இவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு அரசாங்கம் மேல்முறையீடு போறதுக்கு முன்னாடி வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கிற ப தோழர்களை இவர்களுக்கு எதிராக, ஏன்னா நீங்க நான் வேக்கன்சி இருக்கு, முந்நூறு சீட்டு இன்னும் வேக்கன்சி இருக்கு. அரசாங்கம் நினைச்சுன்னா இப்ப கொடுத்த ப்ரொமோஷன் சீட் எல்லாத்தையும் ஃபில்அப் பண்ணி கூடுதலாக, அதாவது நீ சப்போஸ் இதுல இன்னும் தகுதியானவன் வரணும்னு சொல்லி நினைச்சீங்கன்னா முந்நூறு சீட்டு கிட்ட வேக்கன்ட் இருக்கு. செலெக்ஷன் ஆன நானூத்தி அறுபத்தி மூணு பேரை வச்சுட்டு புதுசா ஒருத்தன் இப்ப உள்ள போ அப்ளிகேஷன் போனோம்னா அவனால வந்து ஏஜ் கொடுக்க முடியாது. அப்ப எக்ஸாம் தேர்வு முறை தவறால பாதிக்கப்பட்டிருக்கான். பாதிக்கப்பட்டவனுக்கு நீதியாக மறுதேர்வை கூட அந்த மீதி இருக்கக்கூடிய முந்நூறு போஸ்டிங்க்கு நடத்த அந்த முந்நூறு போஸ்டிங் வைக்கணும்னா அரசாங்கம் நினைச்சா வைக்கலாம். இப்போ ஒரு தலைமைச் செயலர், ஏன்னா இங்க காவல்துறை பற்றாக்குறை இருக்கு, ஊர்காவல் படை வந்து நமக்கு தேவை. அப்படி இருக்கும்போது உணர்ந்து அதை செய்யலாம். ஆனா இதுல பணி செய்யக்கூடிய அந்த பணிக்கு செய்யக்கூடிய இளைஞர்கள்கிட்ட நீங்க வந்து ஈகோ பாக்குறது எந்த விதத்துல சரி? இப்ப இப்ப நாங்கெல்லாம் வந்து ஏதோ ஒரு அரசியல் பின்புலத்திலேயோ அரசியல்வாதிகள் சொல்லி கொடுக்கறத வச்சு நாங்க வந்து பேசுறோம் கிடையாது. கருத்தியல் ரீதியாக இங்க இருக்கக்கூடிய மக்களோட மக்களாக, இளைஞர்களோடு இளைஞர்களாக, மாணவர்களோடு மாணவர்களாக நாங்க கலந்து அவங்களோடு பேசி பழகக்கூடிய காரணத்தினால அந்த வாய்ப்பு எங்களுக்கு ரொம்ப சுப சுலபமா இருக்கிறதுனால அவங்களுடைய கஷ்டத்தை உணர முடியுது. அப்ப அரசாங்கத்துக்கு ஒரு பாலம் மாதிரி தான் நாங்க இருக்கிறோம். பாலம் மாதிரி வந்து எங்களுடைய பிரச்சனையை சொல்றோம். இப்ப அரசாங்கம் அதுக்கு வந்து செவிமடித்து எங்களுடைய நாங்க சொன்ன கோரிக்கைகளை உள்வாங்கி ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தலாம். எல்லா அதிகாரிகளையும் வைத்து எது போன்ற தீர்வு எடுக்கலாம்ன்றத கருத்து கேட்கலாம். அமைச்சர் அவர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு பேசுறாரு. நாங்க மேல்முறையீடு போறோம், மேல்முறையீடு போறோம், மேல்முறையீடு போறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு போட்டு இங்க இருக்கிற அந்த அன்னாடங்காட்சிங்களால சுப்ரீம் கோர்ட் போக முடியுமா? இப்ப யாருக்கிட்ட நீங்க சொந்த மண்ணுடைய சொந்த மண்ணின் மைந்தர்கள்கிட்ட உங்களுடைய அதிகார துஷ்பிரயோகத்தை பண்றீங்க, அதிகார திமிரை காட்டுறீங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? நீதிமன்றம் என்பது கடைகோடி இந்தியனுக்கும் நம்பிக்கையான ஒரு இடம். ஆனா இங்க இருக்கக்கூடிய கடைகோடி இந்தியனும் சுப்ரீம் கோர்ட்டு போக முடியுதா? சாதாரண ஒரு உயர் நீதிமன்றத்துக்கு போறனாலே ஒரு சாதாரணமா வந்து ஒரு ஒவ்வொருத்தவங்களும் எவ்வளவு தொகை செய்ய வேண்டிய செலவு செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்றத அரசு ஒரு முறையாவது சிந்திக்கணும் அப்படின்றத நாங்க வேண்டுகோளா வைக்கிறோம். இது ஒரு கண்டனமா கூட நான் சொல்ல, இன்னைக்கு தொடர்ச்சியா இப்ப இந்த நிலையே பாண்டிச்சேரியில இருக்கு, இது நாளைக்கு தொடர்ந்துடக்கூடாது, இதனால மறுபடியும் மறுபடியும் இளைஞர்கள் இங்க பாதிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அரசு வந்து இது போன்ற அரசு பணி நியமனத்திற்கு பொது தேர்வுன்னு முடிவு பண்ணும்போது அதை முறைப்படுத்துங்கன்னு சொல்லிட்டு நாங்க கோரிக்கை வைக்கிறோம். அதை முறைப்படுத்துங்க. எல்லா சப்ஜெக்ட் ஓரியன்டா எல்லா சப்ஜெக்ட் படிக்கிற பசங்களும் பங்கு பெறணும். அவன் சப்ஜெக்ட்ல அவன் வந்து ஒரு இருபத்தஞ்சு மார்க் எடுக்கிறான்னா மற்ற சப்ஜெக்ட்ல இருந்து ஒரு இருபத்தஞ்சு மார்க் எடுக்கிறவன் தகுதியானவனா மாறுவான். அப்படி இல்லாம ஒரே நேர்கோட்டுல நான் வந்து முடிவு பண்ணிட்டோம், இதுதான் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல யூஸ் பண்றாங்க, இப்படிப்பட்டவர் தான் வரணும்னா இந்த நாளைக்கு ஒரு சட்டம் படித்தவன் தேவைன்னும் போது அதிகாரத்துக்கு இருக்க மாட்டான். ஒரு ஒரு கலை துறையில சேர்ந்தவன் இன்னைக்கு ஒரு ஜாகிரபியோ ஒரு ஹிஸ்டரியோ வரலாறோ அது மாதிரி படித்த சை அறிவியலோ படித்த இளைஞர்கள் அந்த துறைக்கு வந்து தேவையான இடத்துல இருக்காத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்ப அரச நிர்வாகம் என்பது இதனால பாதிக்கப்படும்ன்றதெல்லாம் கருத்தில் கொண்டுதான் அரசாங்கத்திட்ட தொடர்ச்சியா சொல்லுகிறோம். அரசு இந்த பொது தேர்வு முறையை முறைப்படுத்துவதற்கு அனைத்து பாடமுறைகளையும் ஒன்று திரட்டி ஒரு பாடமுறையை உருவாக்கணுன்ற ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம். அதே மாதிரி பி கேட்டகரிக்கு நீங்க வந்து வயது தளர்வு தர முடியாதுன்னு சொல்றீங்க. பி கேட்டகரிக்கு தர முடியாதுன்னு சொல்றவங்க இன்னைக்கு வந்து உங்களுடைய அதிகார ப பதவி இப்ப ஒன்றிய அரசு எதிர்க்கக்கூடிய பல விஷயங்களுக்கு போராடி பெறக்கூடியவங்க மாநில இளைஞர்களுடைய மறுவாழ்வை கருத்தில் கொண்டு ஏன் அந்த வயது தளர்வை உங்களால பெற முடியாது? நீங்க ஆண்டாண்டுக்கு தமிழகத்துல வந்து போஸ்டிங் எடுக்கிறான். இப்ப வந்து ஒரு டிஜிடி போஸ்டிங்னா ஆண்டாண்டுக்கு எடுக்கிறான். பதினெட்டு வயசுல இருந்து முப்பது வயசு சொல்றீங்க. பதினெட்டு வயசுல பன்னெண்டாவது முடிக்க முடியுமே தவிர டிஜிடி போஸ்டிங்க்கு வரக்கூடிய கல்வியை முடிச்சுட்டு வர முடியுமா? ஒரு பிஹெச்டி முடிச்சுட்டு வர முடியுமா? அது ஒரு சீட்டெடு முடிக்க முடியுமா? அவன் எந்த அதிகாரத்தோட அவன் வந்து படிக்க முடியும்? எந்த வயசுல முடிப்பான்? அதிகபட்சம் இருபத்தெட்டு வயசு ஆகணும். அப்ப இருபத்தெட்டு வயசுல இருந்து ஐம்பத்தி நாலு வயசு வந்து நீங்க கட் ஆஃப் கொடுத்தீங்கன்னா அந்த வயசு வந்து ஒரு சரியான வயசா இருக்கும். அனுபவம் உள்ள ஆசிரியர்கள், மாணவர்களுக்கு நன்கு பயிற்சி தரக்கூடிய ஆசிரியர்கள் அங்க கிடைப்பாங்க. ஆனா நேரா வந்து நீங்க இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் மத்திய அரசின் மீது பழிய போட்டு நீங்க மத்திய அரசு வயசு தரல அப்படின்னு சொல்றீங்க. அப்ப மாநிலத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் போயிட்டு நீதிமன்றத்துல போராடி ஒரு எனக்கு வயது தளர்வு இரண்டாண்டு காலம் பெற்று வந்தாங்களே, அப்போ அதை நீங்க அதை அரசாங்கம் நீதிமன்றம் சொல்லிடுச்சு நாங்க கொடுக்குறோம்னு மத்திய அரசு கிட்ட பேசியிருக்கலாமே, அதை மீறி ஏன் போயிட்டு உச்ச நீதிமன்றத்தை தடையான வாங்கினீங்க? அப்போ உங்களுக்கு அரசாங்கத்திற்கு வயது தளர்வு தர்றதுக்கு என்ன இல்லை, அரசாங்கத்துக்கு மாநில மக்கள் மீது அக்கறை இல்லை. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தேர்தலுக்கு வாக்கு வாக்குறுதி அளிக்கும் போது புதுச்சேரி மாநிலத்தின் அரசு பணிகளில் அனைத்து இளைஞர்களுக்கும் வயது தளர்வு தருவோம்னு சொல்லிட்டு உத்தரவாதம் கொடுத்துட்டு தான் நீங்க பதவிக்கு வந்தீங்க. இந்த உத்தரவாதம் நாங்கள் தொடர்ச்சியாக காவலர் தேர்வுக்கு போராடியதன் வாயிலாக இங்க இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகளையும் பேச வச்சுது. வயது தளர்வு என்பது அவ வயது தளர்வின் அவசியத்தை நாங்கள் சொல்ல வச்சோம். இன்னைக்கு வயது தளர்வு மூலமாக காவலர்களாக அறி மாறி இருக்கக்கூடியவர்களும் காவலராக மாறி இருக்கக்கூடிய அந்த குடும்பங்களும் இன்னைக்கு வந்து அந்த ஊரும் குடும்பமும் அந்த ஊரும் இன்னைக்கு வந்து ஒரு ஒரு அரசு அதிகாரியை பெற்றிருக்கக்கூடிய நிலையில உருவாயிருக்கு. அப்படி இருக்கும்போது உங்க மாநிலத்துடைய இளைஞர்கள், நாங்கெல்லாம் வந்து உங்க பிள்ளைங்க, இந்த ஊர்ல இருக்கக்கூடிய உங்க பிள்ளைங்க, அப்ப அவர்களுடைய வலியை உணர்ந்து யாரும் இங்க வந்து காழ்ப்புணர்ச்சியில நீங்க நடத்துற அதிகார பதவியில தடுத்து நிறுத்துற எண்ணம்லாம் இங்க யாருக்கும் கிடையாது. போயிட்டு எல்லாத்துக்கும் நீதிமன்றத்துக்கு போறீங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை எங்ககிட்ட வைக்கிறதுக்கு பதிலு நீதிமன்றத்துக்கு போறதுக்கு முன்னாடி உங்களை நாடி வரோம் இல்லையா? நாடி வரும்போது நாங்கள் செய்ய நாங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகளை நீங்க ஆலோசனை பண்ணீங்கனாலே போதும், சரியான தீர்வு எடுக்க முடியும்.
இந்த மாநிலத்தின் வேலை வாய்ப்புகளை இன்னும் கூடுதலாக ஆறாயிரம் போஸ்டிங் வந்து நிரப்பணும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர் சொல்லுகிறாரு, வரவேற்கிறோம். ஆனால் அது அனைவருக்குமான சமநிலையை உருவாக்கக்கூடிய தேர்வா நடத்துங்க, சமமா எல்லாருக்கும் போய் சேர்ற வாய்ப்பை உருவாக்கி கொடுங்கன்ற வேண்டுகோளை இந்த நேரத்தில் வைத்துக் கொள்கிறோம். அரசு இதெல்லாம் செய்யலன்னு சொல்லிட்டு கடந்த சட்ட நாள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை புரட்சியாளர் அம்பேத்கர் ஒப்படைத்த அந்த நாளில சட்ட உரிமைகள் மறுக்கப்படும் பட்டதாரி இளைஞர்களின் உரிமையை மீட்பதற்காக ஒரு ஆர்ப்பாட்டத்தை புதுச்சேரி யூனியன் பிரதேச மாணவர் கூட்டமைப்பு செய்தது. நாங்க வந்து அந்த போராட்டத்தின் வாயிலாக அரசின் கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கமே தவிர அரசை அவமானப்படுத்துறது எங்க நோக்கம் கிடையாது. இப்பத்திய இந்த காணொலியும் நாங்க அரசை அவமானப்படுத்த சொல்ல, அரசு சிந்திக்க வேண்டும்னு சொல்றோம். இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களின் வாழ்வை சிந்திக்கணும்னு சொல்றோம். நீங்க நீங்க நாளைக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுத்தா அது உங்களுக்கான வாக்கு வங்கியாக மாறப்போகிறது என்ற அறிவுரையை சொல்றோம். தயவு செய்து புதுச்சேரியில் இருக்கக்கூடிய இளைஞர்களை மாற்றாந்தாய் பார்வையிலையும் இன்னைக்கு வந்து ஒரு நவீன தீண்டாமை முறையிலையும் அதிகார வர்க்கத்திற்கு வரக்கூடியவர்கள் ஒரு ஒரு சிலர் மட்டும்தான் அதிகாரத்திற்கு வரணுன்ற மாதிரியான நிலைப்பாட்டை நீங்க கலைக்கணும். அது மட்டும் இல்லாம சனாதனம்னு சொல்லி சொன்னா எல்லாரும் சொல்லும் போது நிறைய பேர் சிரிக்கிறாங்க. சனாதனம்னு சொன்னா மாற்றம் இல்லாததுன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு புதுச்சேரி மாநிலத்துல அரசு பணி நிர்வாக அந்த துறை, அந்த தேர்வுகளை முடிவு செய்யக்கூடிய துறையில ரெண்டு பேர் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டு காலமாக அந்த ரெண்டு பேரே பதவியில இருக்கிறாங்க. இதுதான் நாங்க வந்து சனாதனம் சொல்றோம். அப்ப அவங்க ரெண்டு பேரும் முடிவு செய்யற பாடமுறைகள் தான் இங்க வருது. அவங்க ரெண்டு பேரும் முடிவு செய்யற நபர்கள் தான் அதிகாரத்துக்கு செல்ல முடியுதுன்ற நிலைக்கு அரசாங்கம் இருக்கிறது. அந்த பதவியை முத வந்து சரி செய்யணும். அரசாங்கம் வந்து அதை முறைப்படுத்தி அந்த இடத்தை வந்து இருக்கக்கூடியவர்களை இடமாற்றம் செய்துவிட்டு அந்த இடத்திற்கு வேறு ஒரு நபரை வந்து பணிக்கு பணி அமர்த்தி பணிக்கு வந்து அவங்க வந்து வேலை வாங்கணும். அப்பதான் இத இந்த இடம் வந்து சரியான பாதையை நோக்கி போகும். மாண்பு முதலமைச்சர் அவர்களோ இல்லை அமைச்சர் பெருமக்களோ தயவு செய்து இதை வந்து உங்க அரசாங்கத்துக்கு எதிரான போக்காக கருதாமல் பொதுப்பணித்துறையில நூத்தி அறுபத்தி ஆறு போஸ்டிங் நிரப்பணும்னு சொல்லிட்டு ஜேஇ ஓசிஆர் போஸ்டிங்க்கு நிரப்பணும்னு சொல்லிட்டு இன்டர்வியூ நடத்துறீங்க. இன்டர்வியூ நடத்தும் போதே நாங்கள் வந்து முன்னாடியே வந்து அமைச்சர் அவர்களை சந்தித்து ஒரு மனு ஒன்று கொடுத்தோம். தாய் வழி கல்வியில தான் இங்க டிப்ளமா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் படிக்கிறாங்க. அந்த டிப்ளமா ஸ்டூடெண்ட்ஸுக்கு நீங்க வாய்ப்பு மறுக்கப்படுற மாதிரி இருக்கும். ஆனா ஓசிஆர் போஸ்டிங் வந்து டிப்ளமா தான் விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்கீங்க, அதுக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும்னு நாங்கள் வந்து சொன்னோம். எங்க பேச்சுக்கு அமைச்சர் அவர்கள் செவி சாய்க்கவில்லை, அரசு செவி சாய்க்கல. ஆனா தேர்வோட ரிசல்ட் வந்து ஃபர்ஸ்ட் நீங்க வெளியிடும் போது பாஸ் ஆனவங்க வெறும் இருபத்தாறு பேர் தான் வெளியிட்டீங்க. இருபத்தாறு பேர் தான் வெளியிட்டீங்க. வெளியிட்டதுக்கு பிறகு மறுநாள் நாங்க உடனே ஒரு கண்டன அறிக்கையை கொடுக்குறோம். இருபத்தாறு பேர் இதுதான் காரணம்னு சொன்னோடனே அடுத்தது வந்து ஒரு ரீபப்ளிஷ் பண்றீங்க, அடுத்த தே- தேர்வு ரிசல்ட்டை வெளியிடுறீங்க. அப்ப வெளியிடும் போது நூத்தி அறுபத்தாறு பேர் பாஸ் ஆனாங்கன்னு சொல்றீங்க. அதுல டிப்ளமா குவாலிபிகேஷன் கொடுத்திருந்த அந்த ஓசிஆர் பதவிக்கு டிப்ளமா ஸ்டூடெண்ட்ஸ் எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியுமா அரசாங்கத்தால? அப்ப டிப்ளமா படித்த அந்த மாணவர்களுடைய அந்த இளைஞர்களுடைய அரசு வேலை வாய்ப்பை இந்த அரசாங்கம் கெடுத்திருக்கிறதா இல்லையா என்பதை தயவு செய்து இந்த அரசாங்கம் சிந்திக்க வேண்டும். உங்கள் வீட்டு பிள்ளைகள் இங்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் தயவு செய்து அவர்களை போட்டியாக நினைத்து ஏமாற்றும் போக்கை கைவிடுங்கள் என்ற வேண்டுகோளை வைத்து வைத்துக் கொள்கிறேன். இந்த நேரத்தில் எனக்கு இந்த வாய்ப்பை அளித்த அருமை தோ KARPI STUDIO தோழர் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.